ராமதாஸ் அன்புமணி இடையே சமாதான பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. பூம்புகார் மகளிர் மாநாட்டில் இருவரும் இணைந்து பங்கேற்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு போய் நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
கடந்த 2024 டிசம்பர் 28ஆம் தேதி புதுச்சேரியில் நடந்த பாமக பொதுக்குழுவில் அப்பா மகன் இடையே வெடித்த மோதல் 6 மாதங்களை கடந்தும் நீட்டிக்கிறது. கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து நீக்கிய ராமதாஸ் நானே தலைவர் என அறிவித்தார். அன்று முதல் இருவரும் தனித்தனியாக செயல்பட்டு வருகின்றனர். இருவரையும் சமாதானப்படுத்த ஆடிட்டர் குருமூர்த்தியும் அதிமுக முன்னாள் மேயர் சைதை துரைசாமியும் இணைந்து மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. ஆனாலும் சமாதான முயற்சிகள் தொடர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. ராமதாஸ் குடும்பத்தினர் மட்டுமல்லாது பாஜக அதிமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர்களும் ராமதாஸ் மற்றும் அன்புமணி தரப்பிடம் தொடர்ந்து பேசி வருகின்றனர். அப்பா மகன் மோதல் இனியும் நீடித்தால் அது பாமகவை பலவீனப்படுத்துவதோடு திமுகவுக்கு சாதகமாகிவிடும் என்றும், இதுநாள் வரை நீட்டித்து வந்த வன்னியர்கள் ஆதரவையும் வெகுவாக இழக்க நேரிடும் என்றும் ராமதாஸ் மற்றும் அன்புமணியிடம் பாஜக அதிமுகவை சேர்ந்த தலைவர்கள் எடுத்துரைத்துள்ளனர். ராமதாஸின் மகள்கள் மற்றும் அன்புமணியின் மனைவி சௌமியா உள்ளிட்டோரிடமும் பாஜக தரப்பில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ராமதாஸ் அன்புமணி இருவரும் சமாதான உடன்படிக்கைக்கு வந்துள்ளதாகவும் விரைவில் இருவரும் சேர்ந்து சமாதானத்தை அறிவிக்க முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதை அறிந்த கட்சியின் முக்கியஸ்தர்கள் இரு தரப்புக்கும் இடையே திடீரென ஏற்பட்டிருக்கும் சமாதான உடன்படிக்கை என்ன என்பது குறித்து ஆய்வில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையில் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி பூம்புகாரில் ராமதாஸ் அறிவித்துள்ள மகளிர் மாநாட்டில் அப்பாவும் மகனும் இணைந்து பங்கேற்பார்கள் என்றும், அதற்காக அன்புமணி பெயர் மற்றும் படத்துடன் புதிய அழைப்பிதழ் தயாராகி வருகிறது என்றும் பாமகவினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தைலாபுரத்தில் உள்ள தன் வீட்டில் ஒட்டு கேட்பு கருவி இருந்ததாக காவல்துறையில் ராமதாஸ் புகார் அளித்துள்ளார். தனியார் துப்பறிவு நிபுணர்களை வைத்து அவர் தனியாகவும் விசாரித்து வருகிறார். அதன் முடிவுக்காக ராமதாஸ் காத்திருப்பதாகவும் அதன்பின் அவர் முக்கிய முடிவை அறிவிப்பார் என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். உடன்படிக்கை சுமூகமாக முடிந்துள்ள நிலையில் ஒட்டுக்கேட்பு விவகாரத்தை பெரிதாக்க வேண்டாம் என குடும்பத்தினர் ராமதாசிடம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.